A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். மக்களவை தேர்தல் ஒரே கட்டமாக தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கிற நிலையில தற்பொழுது அது இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.
Kanchipuram மக்களவை தொகுதியில யாருக்கு சாதகமா இருக்கு, யார் யாருக்கு எந்தெந்த விஷயத்துல அஹ் பாதகமா இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம ஒரு சின்ன அனலைஸா பார்க்க போகிறோம். முதல்ல இந்தியா கூட்டணி சார்பா Kanchipuram த்துல சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய கா Selvam போட்டியிடுறாரு. அவருக்கு மிக முக்கிய பலமா என்ன பார்க்கப்படுகிறது அப்படின்னா, ஆஹ் கா செல்வத்திற்கு பழைய கூட்டணி அப்படியே தொடருது. அது மட்டும் இல்லாமல் நகர்பகுதிகளில் கொஞ்சம் வாக்கு வங்கிகளை வைத்திருந்த, அதாவது சென்னை புறநகர்ல அதிக ஓரளவிற்கு வாக்கு வங்கிகளை அதிக வாக்குகளை பெற்ற மக்கள் நீதி மய்யமும் அந்த கூட்டணியில் இணைந்திருப்பதால கா Selvam ஒரு தன்னம்பிக்கையோடு கடந்த முறை வாங்கின வாக்குகளை அப்படியே பெற்றுவிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு தனது வேலைகளை துவங்கி இருக்கிறாரு. அதே போன்று அவர் மீது கட்சியினருக்கு, திமுக கட்சியினருக்கு எந்தவித பெரிய அளவுல அதிருப்தியும் கிடையாது. அதே போன்று அவருக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய, அதாவது இரண்டு மாவட்டங்கள் வந்து இருக்கு, செங்கல்பட்டு திருப்போரூர் தொகுதிக்கும் அதே போல மற்ற நான்கு தொகுதிக்கும் வேற ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. Kanchipuram, உத்திரமேரூர், மதுராந்தகம், செய்யூருக்கு மற்றொரு மாவட்ட செயலாளர் இல்ல சுந்தரம், அதே போன்று அமைச்சராக இருக்கக்கூடிய தாமோ அன்பரசன் ஆகிய இருவருடைய ஒத்துழைப்பும் அவருக்கு வந்து திமுகவுக்கு முழுசா இருக்கு. அதாவது செல்வத்துக்கு இரண்டு மாவட்ட செயலாளருக்கும் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் இருப்பதும் கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. இது போக கடந்த பொங்கல், தீபாவளி அது போன்ற நாட்களிலும் தொடர்ந்து நிர்வாகிகளை அவர் வந்து சந்தோஷப்படுத்துதலையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா இருந்திருக்காரு. எல்லா ஆண்டுகளிலும் குறிப்பாக பொங்கல்ல அவர் நிர்வாகிகளை சந்தோஷப்படுத்துறதுல எந்த ஒரு குறையும் வைக்காததுனால பெரிய அதிருப்தி இல்லாமல் அவர்கள் பணியை செய்யறாங்க. அதே போன்று அவருக்கு கூட்டணி கட்சியினரும், அதாவது Kanchipuram, ஆஹ் செங்கல்பட்டு, உத்திரமேரூர், ஆஹ் மதுராந்தகம், செய்யூர், திருப்போரூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதியில ஒரு சில தொகுதியை தவிர, அதாவது மதுராந்தகம், செய்யூர் அந்த தொகுதி தவிர மற்ற நான்கு தொகுதிகளில் கூட்டணி கட்சியினருடைய ஒத்துழைப்பும் அதிகமா இருக்கு. அவருக்கு மைனஸா பார்க்கப்படக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்துல அவருடைய கூட்டணி கட்சியினரோட ஒத்துழைப்பு சற்று மைனஸ்ன்னு சொல்லலாம். அதே போன்று தொடர்ந்து இவர் மூணாவது முறை திமுக சார்பா இதே தொகுதியில போட்டியிடுறதும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு முக்கிய மைனஸாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று திமுகவின் ஆட்சியில இருக்கிற நிலையில திமுகவிற்கு இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது ஆளுங்கட்சிக்குன்னு என்ற ஒரு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கும். அந்த எதிர்ப்பு வாக்குகள் அவருக்கு வந்து தற்போது மைனஸாக பார்க்கப்படுகிறது. போகும் பட்சத்துல அடுத்தடுத்து நடக்கும் போக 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 இறுதி கட்டத்துல செய்யப்படக்கூடிய வைட்டமின்கள் மூலமா இந்த அதிருப்தியை போக்கிடலாம் என்ற நம்பிக்கையில திமுக களம் காண்கிறது. இதுக்கு அடுத்ததுல பிரதான கட்சியில வந்து பாத்தீங்கன்னா அதிமுக போட்டிடுறாங்க. அதிமுக, தேமுதிக, அதே போன்று புரட்சி பாரதம் ஆகிய மூன்று பேர் வந்து முக்கிய, அதாவது அதிக வாக்கு வங்கி இருக்கு, ஓரளவிற்கு சொல்லிக்கூட வாக்கு வங்கி அதிகம் வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக, அதன் தொடர்ந்து புரட்சி பாரதம் இந்த பகுதியில் அதிகமா இருக்காங்க. அந்த கூட்டணி அப்ப பெரும்பாக்கம் இ rajasekar போட்டிடுறாரு.
இவர் எந்த நம்பிக்கையில களமாடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ட்ரெடிஷ்னலா இருக்கக்கூடிய அதிமுகவோட ஓட்டு வங்கி முழுமையா தமக்கு வந்து கிடைக்கும். அதே போன்று திமுகவின் மீது இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியும் திமுக அதாவது அவருடைய பிரச்சாரத்தை யூகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் காஞ்சி அப்படின்னு ஒரு டிஜிட்டல் சார்ந்த ஒரு பிரச்சாரத்தையும் கொண்டு செல்றதுனால நமக்கு அதிமுகவோட ஓட்டு வங்கி, அதே போன்று திமுகவிற்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு வாக்கு வங்கிகள் நமக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையில ஒரு போட்டியிடுறதை பார்க்க முடியுது. வெளியூர் வேட்பாளராக இருந்தாலும் போற இடத்துல ஒருங்கிணைந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், நான் செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்ற ஒரு ஸ்லோகனை முன்வைக்கிறாரு. இந்த ஸ்லோகன் அடிப்படையில தனக்கு வாக்குகள் கிடைக்கும், ஆங்காங்கே இருக்கக்கூடிய தேமுதிகவின் வாக்கு வங்கிகள் உதவி செய்கின்றதுல அவர் நம்பிக்கையா இருக்காரு. குறிப்பாக இவருடைய மற்றொரு பிரச்சனை என்னன்னு நம்ம பார்க்கலாம்னா, ஓரளவிற்கு சொல்லக்கூடிய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய புரட்சி பாரதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் அவங்க பணிக்கே வந்தாங்க, தேர்தல் பணிக்கே. சரி வர அவர்களும் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பு கொடுக்கறது இல்லை, ஏதோ ஒரு சில இடத்துல கலந்துக்கிறாங்க, ஒரு சில இடங்கள்ல கலந்து கொள்ளல. அதாவது புரட்சி பாரதத்துக்கு அந்த ஒரு சீட்டு ஒதுக்காம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Kanchipuram த்துல அந்த அந்த ஒரு ஒரு பாயிண்ட் பிரச்சனையாவே அதிமுகவிற்கு களத்துல இது வரைக்கும் தெரியுது. கடைசி கட்ட சரிபார்ப்புல அது வந்து அதிமுகவிற்கு கை கூடும்னு அதிமுகவினர் நம்புறாங்க. இது போக நிர்வாகிகள் மத்தியிலும் அதிமுகவில் ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கு. தேவையான அளவிற்கு வைட்டமின்கள் தங்களுக்கு வந்து சேரவில்லைன்ற ஒரு ஒரு புலம்பல் வந்து ஆங்காங்கே இருக்கிறது. அதாவது இந்த தொகுதியில எந்தெந்த பாயிண்ட்டுக்கு அவர் போய் வாக்கு சேகரிக்கணும்ன்ற அளவிற்கு கூட அவருக்கு அந்த ஒரு ஐடியா இல்லாம மொத்தமாவே உள்ளூர் நிர்வாகிகளை அவர் நம்பி இருக்கிறதும், இந்த பிரச்சாரத்துக்கு இருந்த குறைஞ்ச நாட்கள் கிட்டத்தட்ட ஒன்னாம் தேதி இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் தான் இருக்கக்கூடிய இந்த குறைஞ்ச நாட்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிமுகவினருக்கு மைனஸாக பார்க்கப்படுது. ஆனால் அவர்கள் நம்புவது திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் முழுமையாக நமக்கு கிடைக்கும், ட்ரெடிஷ்னல் அதிமுக தேமுதிகவுடைய வாக்கு வங்கிகளும் சேரும் பட்சத்துல வெற்றி பெற்றலாம் என்று நம்புறாங்க. மூன்றாவதாக பார்க்க போனா பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக இந்த தொகுதியில போட்டிடுறாங்க. ஜோதி வெங்கடேசன் கிட்டத்தட்ட இவருமே வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் வேட்பாளராக தான் இருக்காரு. ஜோதி வெங்கடேசனும் அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த வேட்பாளராக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் போட்டியிடும் என ஆரம்பத்திலிருந்து எதிர்பார்க்கப்பட்டது. பாமக பத்து தொகுதிகளை வாங்கிய பிறகு கூட உத்தேச பட்டியலில் Kanchipuram இல்லை. கடைசி நேரத்துல தான், அதாவது சிதம்பரம் தொகுதியில அவங்க போட்டியிடுறதா இருந்த தொகுதியை தான் மாற்றி Kanchipuram தொகுதியை வந்து அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ திடீர்னால பாமகவினரே வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்ல ஒரு சில வேட்பாளர்களை பார்த்தாங்க, அதன் பிறகே வெளியூர் வேட்பாளர் வந்திருந்தாங்க. ஆனால் களத்திற்கு வந்த பிறகுல இருந்து தொடர்ந்து பாமகவோட பணிகளும் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட இணைந்து வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பல இடங்கள்ல பாமகவுடைய வாக்கு வங்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே பல தொகுதிகளை நிரூபிச்சிருந்தாங்க. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தாங்க. பாமகவுடைய வாக்கு வங்கிகளும் பாஜகவுடைய வாக்கு வங்கியும் வந்து தங்களுக்கு உதவி பெறும். அதே போல இடைநிலை சாதி மற்றும் உயர்நிலை சாதியை சேர்ந்த வாக்குகளும் தங்களுக்கு வந்து சேரும். திமுக அதிமுகவினர் ஒரே பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்கும் பட்சத்துல நாங்களும் கிட்டத்தட்ட அதே அளவிற்கு வாக்கு வங்கிகளை பெறப்போம். அதாவது திமுகவும் ஒரு வாக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்குவாங்க, அதிமுகவும் ஒரு வாக்கு வாங்குவாங்க, கிட்டத்தட்ட நாங்களும் அதே வாக்குகள் தான் வாங்குவோம். அப்பொழுது மும்முனை போட்டியினால் எங்களுக்கு தான் லாபம். அதாவது பொதுமக்களுடைய வாக்குகள் தங்களுக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில பாமகவினர் பணி செய்யறாங்க. குறிப்பாக Modi க்குன்னு ஒரு செல்வாக்கு இந்த பகுதியில் இருப்பதாகவும், பிரதமர் பிரதமர் வேட்பாளர் அதிமுகக்கு இல்லாததுனால அதிமுகவின் வாக்குகளும் தங்களுக்கு கிடைக்கும்ன்றதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியில போட்டியிடுற பாமக வேட்பாளருடைய எண்ணமாக இருக்குது. இந்த வார்த்தைகளை முன்வைத்தே பிரதமர் Modi தான் மீண்டும் பிரதமராக போகிறார், இந்த வாக்குகளை முன்வைத்தே அவங்க வந்து ஆஹ் வாக்குகளை கேட்டுட்டு வர்றதை வந்து நம்மளால தொடர்ந்து பார்க்க முடிகிறது. ஸோ இதுல மைனஸ் என்னன்னு பார்க்கும்பொழுது ஆஹ் இந்த பகுதியில பாமக அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸாக இருக்கட்டும், இல்ல டிடிவி தினகரனாக இருக்கட்டும், அல்லது ஓபிஎஸ் அணியாக இருக்கட்டும், இல்ல பாஜக இருக்கட்டும், இதுல அதிக வாக்கு வங்கிகள் கொண்ட கட்சியாக பாமக மட்டும்தான் இருக்கு. முழுக்க முழுக்க பாமக வாக்குகளை நம்பி மட்டுமே ஜோதி வெங்கடேசனால் வெற்றி பெற்று விட முடியுமான்றதுதான் இந்த தொகுதியில ஜோதி வெங்கடேசன் இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட். அதாவது முக்கிய கேள்வினா பாமக வாக்கு மட்டும் வாங்கிட்டு ஜெயிச்சிட முடியுமான்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் இறுதி நேரங்கள்ல தொகுதி நிலைமை மாறும்னு அவங்களும் நம்பிட்டு இருக்காங்க. இது போக நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் santhosh kumar உம் களத்துல இருக்காரு. ஆனால் பெரிய அளவில் அவர் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரங்களே மேற்கொள்ளலை. அப்புறம் திமுக, அதிமுக, பாமக போன்ற வேட்பாளர்கள் எல்லா பாயிண்ட்டுமே பாக்குறாங்க. ஒவ்வொரு ஒன்றையும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸ்லயுமே போயிட்டு ஆஹ் வாக்குகள் கேட்கறாங்க. ஒரு இடத்துல அந்த குறிப்பிட்ட கட்சியில பெரிய அமைப்புகள் இல்லைன்னா கூட கூட்டணி கட்சியினோட உதவியோட எல்லா பாயிண்ட்டையும் பாக்குறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அந்த அளவிற்கான பாயிண்ட்டுகள் வந்து எங்கேயுமே வந்து போய் பார்க்க முடியாததை பாக்குறோம். கிட்டத்தட்ட Kanchipuram த்தை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாமக ஆகிய மும்முனை போட்டியே வந்து இருக்கிறதா நம்ம சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் வாக்காளர்கள் முடிவு என்ன தராங்கன்றதை.
Taste Daily. Taste the Daily.